நம்முடைய மூன்றாம் தலைமுறைக்காக இது ரொம்ப முக்கியமான ஜெபம்.
நம்முடைய மூன்றாம் தலைமுறைக்காக முக்கியமான ஜெபம்.
என்ன, ஒவ்வொரு சர்ச்சிலையும் ஒரு அப்பா இருப்பாங்க, ஒரு அம்மா இருப்பாங்க.
அப்பா அம்மா இருப்பாங்க.
இந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது.
பொறுப்பு இருக்கு.
இங்கே இருக்கிற எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்குது.
இங்கே இருக்கிற எல்லாருக்கும் அப்படின்னு அப்பா அம்மா கைவசத்துங்க,
ஆமீன் சொல்லுங்க. இங்கே அப்பா அம்மா எத்தனை பேர் இருக்கிறீங்க? கை வசத்துங்க. அது ஒரு பதவி.
அது ஒரு பதவி.
இவ்வளோ வெக்கத்தோட கை வசத்த வேண்டியதில்லை.
வேண்டியதில்லை.
ஆமீன் சொல்லுங்க.
ஆமென் சொல்லு.
அது ஒரு பதவி.
அது ஒரு பதவி.
இந்த பதவியில் இருக்கிற நீங்க மூன்று தலைமுறையை உருவாக்குவதற்காக தேவன் உங்களை இந்த பூமியில் வைத்திருக்கிறார்.
பதவியில் இருக்கிற நீங்க மூன்று தலைமுறை உருவாக்குவதற்காக தேவன் உங்களை வைத்திருக்கிறார்.
மூன்று தலைமுறைகளை நீங்க உருவாக்கணும் கண்ணீரோடு.
தலைமுறைகளை நீங்க உருவாக்கணும். கண்ணீரோடு உங்களையும்.
உங்களையும் ஒரு தலைமுறை என்பது 40 வயது.
தலைமுறை 40 வயது, ஒரு தலைமுறை 40 வயது, ஒரு 40க்கு வந்தாச்சு.
ஒரு தலைமுறை 40 வயது. ஒரு 40 வந்தாச்சு. அடுத்த 40 ஒரு பிரான்ச் ஓப்பன் ஆகிருக்கும்
அடுத்த 40 ஓப்பன் ஆகிருக்கும்.
இல்லை? அந்த 40 ஆகும்போது உங்களுக்கு 80 வயது
அந்த 40 80 வயது
இல்லையா? அடுத்த மூணாம் தலைமுறை வரும்.
தலைமுறை வரும்.
அந்த மூன்றாம் தலைமுறையையும் தேவனுக்குள் நடத்தக்கூடிய பொறுப்பு சபைக்கு உண்டு.
மூன்றாம் தலைமுறையை தேவனுக்குள் நடத்தக்கூடிய சபைக்கு உண்டு.
சபையின் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உண்டு.
சபையின் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உண்டு.
அந்த பிள்ளைகளாக நீங்கள் மாறிக்கொள்ள வேண்டும்.
அந்த பிள்ளைகளாக நீங்கள் மாறிக்கொள்ள வேண்டும்.
அதுக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம்.
அதுதான் நம்ம இங்க வந்திருக்கோம்.
ஏதோ கையை தட்டிட்டு போகிறதுக்கு இல்லை.
கையை தட்டிட்டு போறதுக்கு இல்லை.
ஒரு கூட்டத்தை கர்த்தரிடத்தில் கொண்டு போக ஒவ்வொரு நாளும் தேவனுக்காக அனுப்பப்பட்ட பரிசுத்தவான்களாய் நீங்கள் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள்.
கூட்டத்தை கொண்டு போக ஒவ்வொரு நாளும் தேவனுக்காக அனுப்பப்பட்டவான்களாய் நீங்கள் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இது மிக முக்கியமான ஒரு விஷயம்.
மிக முக்கியமான ஒரு விஷயம்.
இதை நாம் கண்டிப்பா ஜெபிக்கணும்.
இதை நாம் கண்டிப்பாக ஜெபிக்கணும்.
இந்த காரியத்தை மனதில் வைத்து ஜெபிக்கணும்.
இந்த காரியத்தை மனதில் வைத்து ஜெபிக்கணும்.
நம்முடைய வாழ்க்கையில இது ஒரு பெரிய பிரதான நோக்கம்.
நம்முடைய வாழ்க்கையிலே இது ஒரு பெரிய பிரதான நோக்கம்.
இது எல்லா சபைகளுக்கும் தெரியப்படுத்தப்படுகிறது.
எல்லா சபைகளுக்கும் தெரியப்படுத்தப்படுகிறது.
இன்றைக்கு காலையில் ஒரு ஊழியக்காரரை சந்தித்தேன்.
இன்றைக்கு காலையில் ஒரு ஊழியக்காரரை சந்தித்தேன்.
அவரிடத்தில் வலியுறுத்தின விஷயம் இதுதான்.
அவரிடத்தில் வலியுறுத்தின விஷயம் சொன்னார்,
அவர் இப்படி சொன்னார், இனி எத்தனை காலம் நாங்கள்லாம் உலகத்தில் இருக்க போகிறனோ அப்படின்னா.
நான்
நான் சொன்னேன், இந்த நெகட்டிவ் தாட்டை இப்பவுமே விட்டுருங்க, இருந்தாகணும், அது நெசசரி.
இந்த ஆகும், அது நெசசரி,
இந்த நாட்டின் தேவை.
தேவை.
நீங்கள் இருந்தால் தான் மூணாம் தலைமுறையை உருவாக்கி வைத்து விட்டீர்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டபோது அவருக்கு ஒன்றும் பதில் சொல்ல தெரில.
நீங்க இருந்தாதான் மூன்றாம் தலைமுறையை உருவாக்கி வைத்திருக்கிறீர்களா அப்படின்னு கேள்வி கேட்டபோது அவருக்கு ஒன்றும் பதில் சொல்ல தெரியல.
அப்புறம் திருப்பி அவர் விளக்குன போது, ஓ, இப்படி ஒரு பொறுப்பு இருக்கா நமக்கு அப்படின்னா இருந்துட வேண்டியதுதான் வந்துச்சா மனசில்.
போது இப்படி ஒரு பொறுப்பு இருக்கா நமக்கு இருந்துட வேண்டியது மனசுல.
அல்லேலூயா. அப்போ நாம் இந்த நாட்களில் இதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த ஜெபக்குறிப்பை கொண்டு வரணும்.
அப்போ நாம் இந்த நாட்களில் இதை மனதில் வைத்து
இது எல்லா சபை பிள்ளைகளும் செய்ய வேண்டிய வேலை.
எல்லா சபை வேலை.
வேலை.
ஆகையால் இந்த காரியத்தை நாம் கவனமாய் கண் வைத்து தெய்வ சமூகத்தில் இந்த ஜெப குறிப்புக்காக போராட போகிறோம்.
ஆகையால் காரியத்தை நாம் கவனமாய் கண் வைத்து தெய்வ சமூகத்தில் இந்த ஜெபத்திற்காக போராட போகிறோம்.
தெய்வம் கண்டிப்பா சில விஷயத்தை நமக்கு தந்து நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தருவார்.
தெய்வம் கண்டிப்பா சில விஷயத்தை நமக்கு தந்து நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தருவார்.
நீங்க ஒவ்வொருத்தரும் மூணாம் தலைமுறையை உருவாக்கிட்டு தான் போகணுன்ற பிடிவாதம் வந்துருச்சுனாலே உங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா மாறிடும்.
நீங்க ஒவ்வொருத்தரும் மூணாம் தலைமுறையை உருவாக்கி போகணுன்ற பிடிவாதம் வந்துருச்சுனாலே உங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா மாறிடும்.
ஆமீன் சொல்லுங்க.
ஆமென் சொல்லுங்க.
அந்த ஏக்கம் எத்தனை பேருக்கு இருக்கு?
அந்த ஏக்கம் எத்தனை பேருக்கு இருக்கு?
நம்ம சொல்ற இந்த கணக்கு இருக்கு பார்த்தீங்களா?
கணக்கு பார்த்தீங்களா?
இது அடுத்த தலைமுறையில கூட்டம் கூட்டமாக ஜனம் ரட்சிக்கப்படுவதற்கான வாய்ப்பை இந்த தலைமுறை கொடுத்து கொண்டே இருக்கிறது.
தலைமுறையில கூட்டம் கூட்டமா வாய்ப்பை தலைமுறை கொண்டே இருக்கிறது.
அல்லேலூயா. அப்போ இந்த காரியத்திற்காக நம்ம போராடி ஜெபிக்கணும்.
அல்லேலூயா. இந்த காரியத்திற்காக நம்ம போராடி ஜெபிக்கணும்.
தெய்வ சமூகத்தில் கண்டிப்பா இந்த விஷயத்தை நம்ம வைத்து ஜெபிக்கணும்.
தெய்வ சமூகத்தில் கண்டிப்பா இந்த விஷயத்தை நம்ம வைத்து ஜெபிக்கணும்.
இது தேவ நாமத்துக்காக செய்ய வேண்டிய வேலை.
தேவ நாமத்துக்காக வேண்டிய வேலை.
அப்படி எல்லா
அப்படி எல்லா திருச்சபைகளும் மூன்றாம் தலைமுறையை உருவாக்கி வைத்து அப்படி ஒரு உத்தரவாதத்தை எடுக்க வேண்டும் சொல்லி எல்லாம் கருத்தாக ஆசைப்படுகிறோம்.
திருச்சபைகளும் மூன்றாம் தலைமுறையை உருவாக்கி வைத்து அப்படி ஒரு உத்தரவாதத்தை கையில் எடுக்க வேணும்னு சொல்லி நம்ம எல்லாம் கருத்தா ஜெபிக்கணும். எத்தனை பேர் ஆசைப்படுகிறீர்கள்? அல்லேலூயா. அப்படி எல்லாம் அப்படி எழுந்து நின்று ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம்.
எல்லாம் எழுந்து நின்று ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம்.
ஹல்லேலூயா. Thank you Jesus.
Hallelujah. Thank you, Jesus.
ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம்.
ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம்.
எல்லாம் வாய் திறந்து ஜெபம் பண்ணு.
வாய் திறந்து ஜெபம்.
எனக்கு நல்ல பலன் தாங்கன்னு கேளுங்க.
எனக்கு நல்ல பலன் தாங்க.
ஏசப்பா, எனக்கு நல்ல பலன் தாங்க, எனக்கு நல்ல ஆரோக்கியம் தாங்க, எனக்கு வேண்டிய நல்ல பலன் எனக்கு தந்து என்னை நடத்துங்க, எனக்கு நல்ல கிருபை தாங்க.
இயேசுப்பா, எனக்கு நல்ல பலன் தாங்க, எனக்கு நல்ல ஆரோக்கியம் தாங்க, எனக்கு வேண்டிய நல்ல பலன் எனக்கு தந்து என்னை நடத்துங்க, எனக்கு நல்ல கிருபை தாங்க.
ஆண்டவரே, நான் ஆரோக்கியமாக வாழ கிருபை செய்யுங்க.
வாழ வாய் திறந்து,
எல்லாம் வாய் திறந்து, எல்லாரும் வாய் திறந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து சொல்லுங்க.
வாய் திறந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து ஆண்டவரே, நான் நல்ல பலனோடு வாழ உதவி செய்யுங்க, பலனுள்ள வாழ்க்கை தாங்க, தீர்க்க ஆயுள தாங்க.
ஆண்டவரே, நான் நல்ல பலனோடு வாழ உதவி செய்யுங்க, எனக்கு பலனுள்ள வாழ்க்கையை தாங்க, எனக்கு தீர்க்க ஆயுள தாங்க. நான் மூன்றாம் தலைமுறையை உருவாக்கி வைக்கணும்.
நான் மூன்றாம் தலைமுறையை உருவாக்கி வைக்கணும்.
ஆண்டவரே, நான் மூன்றாம் தலைமுறையை உருவாக்கி வைக்கணும், எனக்கு அந்த கிருபை தாங்கப்பா.
ஆண்டவரே, நான் மூன்றாம் தலைமுறையை உருவாக்கி வைக்கணும். எனக்கு அந்த கிருபை தாங்கப்பா.
ஆண்டவரே, அவர்களை ரட்சிப்பின் பாதையில் நடத்துகிற பொறுப்பு ஒவ்வொரு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இருக்கிறது என்பதை நான் நன்கு அறிவேன்.
ஆண்டவரே, அவர்களை ரட்சிப்பின் பாதையில் நடத்துகிற பொறுப்பு ஒவ்வொரு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இருக்கிறது என்பதை நான் நன்கு அறிவேன்.
நான் உருவாக்கப்படணும், அதை தொடர்ந்து என் பிள்ளைகள் உருவாக்கப்படணும், என் பிள்ளைகளை தொடர்ந்து என் பிள்ளைகளின் பிள்ளைகளை உருவாக்கணும்.
நான் உருவாக்கப்படணும், அதை தொடர்ந்து என் பிள்ளைகள் உருவாக்கப்படணும், என் பிள்ளைகளின் பிள்ளைகளை உருவாக்கணும்.
மூன்று தலைமுறையை ஆண்டவரே நாங்கள் உருவாக்கிவிட்டு செல்லுவதற்கு ஏசப்பா எங்களுக்கு உதவி செய்வீராக.
தலைமுறையை நாங்கள் உருவாக்கி செல்வதற்கு இயேசப்பா எங்களுக்கு உதவி செய்வீராக.
ஆண்டவருடைய வல்லமை எங்கள் மத்தியில் விளங்க ஏசப்பா நாமத்தில் அடிமை ஜெபிக்கிறேன்.
ஆண்டவருடைய வல்லமை எங்கள் மத்தியில் விளங்க இயேசப்பா நாமத்தில் அடிமை ஜெபிக்கிறேன்.
ஆண்டவரே, இப்பொழுது உம்முடைய மகிமை விளங்குவதாக.
ஆண்டவரே, இப்பொழுது உம்முடைய மகிமை விளங்குவதாக.
ஆவியானுடைய வல்லமை எங்கள் மத்தியில் இறங்கட்டும்.
ஆவியானவருடைய வல்லமை மத்தியில் இறங்கட்டும்.
மூன்றாம் தலைமுறையை நாங்கள் உருவாக்கி செல்ல ஆண்டவரே எங்களுக்கு பலன் தாங்கப்பா.
தலைமுறையை நாங்கள் உருவாக்கி செல்ல ஆண்டவரே எங்களுக்கு பலன் தாங்கப்பா.
எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சீரிய சிந்தை எங்கள் மேல் வரட்டும்.
எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சீரிய சிந்தை எங்கள் மேல் வரட்டும்.
ஆண்டவருடைய நல்ல கரம் எங்கள் மத்தியில் வரட்டும்.
ஆண்டவருடைய நல்ல கரம் எங்கள் மத்தியில் வரட்டும்.
எங்கள் தேவனுடைய இரக்கம் எங்கள் மத்தியிலே வரட்டும்.
எங்கள்
ஆண்டவரே, மூன்றாம் தலைமுறையை உருவாக்க கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு பலன் கொடுங்க.
வரட்டும். மூன்றாம் உருவாக்க கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு பலன் கொடுங்க.
ஒவ்வொரு திருச்சபையின் தாயும் தகப்பனும் ஆண்டவரே தன் பிள்ளைகளை மூன்றாம் தலைமுறை வரைக்கும் ஆண்டவர் பக்கமாய் சேர்த்துவிட பிரயாசப்படுவார்களாக, பாடுபடுவார்களாக, அதற்காக விதை விதைப்பார்களாக, அதற்கான அறுவடைக்கு தயாராவார்களாக.
ஆண்டவரே தன் பிள்ளைகளை ஆண்டவர் சேர்த்து பிரயாசப்படுவார்கள்,
எல்லா குடும்பங்களிலும் மாற்றங்களை ஏற்படுத்துவீராக. ஆண்டவரை, இந்த பாரம் ஜனங்களுக்குள் பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று செபிக்கிறோம். தெய்வ கரத்தில் வைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.